TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போற விமர்சனம் மாடன் கொடை விழா அப்படின்ற படம். இந்த படத்தை தெய்வா ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தின் சார்பாக கேப்டன் சிவபிரகாசம் உதயசூரியன் தயாரிச்சிருக்காரு. படத்துல Gokul Gautham, Sharmisha, doctor Surya Narayanan, super good Subramani, Sripriya, Palraj, Mariappan, Sivavelan, Rashmitha மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு ஒளிப்பதிவு சின்ராஜ் ராம், இசை விபின் பண்ணியிருக்காரு, வசனம் பாரதிக்குமார் எழுதியிருக்காரு, ராமச்சந்திரன் எடிட்டிங் பண்ணியிருக்காரு. எழுதி இயக்கியிருப்பது ஆர் தங்கப்பாண்டி என்ற புதுமுகம். இது அவருக்கு முதல் படம். நிச்சயமா கைதட்டி வரவேற்கலாம் இந்த படத்தை. இந்த மாதிரி படத்தை நிச்சயமா நம்ம வரவேற்று பாராட்டணும். அப்படி ஒரு அருமையான படம். சுடலமாட சாமின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு சின்னத்தாயி படத்துல ரொம்ப ஃபேமஸ் ஆக்கி பாடு சுடலமாட சாமி. அந்த சாமி பாட்டு ஒரு அற்புதமான ஒரு பாட்டு. இசைஞானி இளையராஜாவின் இசையில் இன்னைக்கு வரைக்கும் ஒரு நம்முடைய ரொம்ப பிடிச்சமான ஒரு பாடலும் கூட. அந்த படம் வந்த புதுசுல அந்த பாட்டுக்காகவே அந்த படம் அந்த அளவுக்கு ஓடிச்சு. அதே மாதிரி அந்த படமும் அந்த சுடலை மாட சாமியை மையமாக கொண்டு ரொம்ப அழகாக எடுக்கப்பட்டிருந்தது. இந்த படமும் அதே மாதிரி சுடலை மாடன சாமியை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ சென்னையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு படத்தோட ஹீரோ. அவருக்கு ஊர்ல இருந்து பாட்டி ரொம்ப சீரியஸா இருக்கிறதா சொல்றாங்க. அதனால பாட்டியை பார்க்கறதுக்காக ஊருக்கு வர்றாரு. ஆனா இங்க வந்தா பாட்டி நல்லா இருக்காங்க. ஆனா அவங்க சொல்றாங்க, எப்பா மாடர்ன் சாமிக்கு கும்பிடு போட்டு ரொம்ப வருஷம் ஆச்சுயா, எப்படியாவது இந்த வருஷமாவது மாடர்ன் சாமிக்கு கும்பிடு போடணும், அடுத்த மாசம் நம்ம விழா ஃபங்க்ஷன் நடத்தணும், விழா நடத்தணும், ஏற்பாடு பண்ணு அப்படின்னு பாட்டி ரொம்ப அழுகுறாங்க. பாட்டிக்காக அது என்னன்னு யோசிக்க போனா, விசாரிக்க போனா, அவங்க அப்பா வந்து இப்ப மதம் மாறிட்டாரு. ஹீரோ வந்து தீவிர இந்து. ஆனா அவங்க அப்பா சூப்பர் குட் சுப்பிரமணியம், அவங்க அம்மாவும் மதம் மாறிட்டாங்க, கிறிஸ்டியனா மாறிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாம போனப்ப அவர் யார் யார்கிட்டயோ கடன் கேட்டு பார்த்துருக்கா, யாரும் கடன் கொடுக்கல. உள்ளூர்ல இருக்கிற ஞான அப்படி சொல்லி ஒருத்தர்கிட்ட கடன் கேட்டிருக்காரு. ஒரு 3 லட்சம் கொடுத்துருக்காரு. அந்த பணத்தை வச்சு இவர் எப்படியோ ஆஸ்பத்திரியில சேர்த்து உயிர் பொழைச்சு வந்துட்டாரு அவங்க அப்பா. அந்த பாசத்துல நன்றி கடன்ல இவர் டக்குன்னு கிறிஸ்டியனா மாறிட்டார். மாறிட்டு என்ன சொல்ல, இப்ப அந்த நிலத்தை எப்படி அது வாங்கலாம்னு சொல்லி ஞானப்பிரகாசத்தை போய் கேட்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, ஞானமுத்து அதை வில்லன்ட்ட போய் கேட்கிறாரு. வில்லன் என்ன சொல்றாரு, இப்ப நான் தர முடியாது, 30 லட்சம் கொடுத்துறேங்கிறாரு. அந்த அந்த கடன் கொடுத்த கடனை 3 மாசத்துக்குள்ள திருப்பி கொடுக்கலைன்னா அந்த நிலம் எனக்கு சொந்தம்னு நான் எழுதி வாங்கியிருக்கேன், உங்க அப்பா கையெழுத்து போட்டார், அதனால 30 லட்சம் கொடுத்தா தரேங்கிறாரு. இப்போ இவங்க 30 லட்சம் என்னால் புரட்ட முடியல, 3 5 லட்சம் தரேன் அப்படிங்கிறாரு ஹீரோ. முடியாது அப்படிங்கிறாரு. இப்போ மாடர்ன் சபைக்கு கொடை விழா நடத்தி ஆகணும்னு ஊர்க்காரங்களும் பிளான் பண்றாங்க. இப்போவும் அவர் தரமாட்டேங்கிறாரு. இப்ப கடைசி அவர் என்னதான் செய்யறாங்க, என்னதான் செஞ்சாரு, அந்த கொடை விழா நடந்துச்சா, அந்த நிலத்தை மீட்டாங்களோ அப்படிங்கிறது அந்த படத்துடைய கதை.
எவ்வளவு அழகான ஒரு கதை பாருங்க. எவ்வளவு இன்னமும் நம்ம கிராமப்புறத்துல எடுக்க வேண்டிய கதைகள் நிறைய இருக்குங்க. ஒரு சின்ன விஷயம், ஒரு இடத்த தரமாட்டேங்கிறார், அவ்வளவுதான் விஷயம். அந்த கதைக்கருவை சுத்தி அழகா திரைக்கதை அமைச்சு பின்னிருக்காங்க. இதுக்கு நடுவுல ஒரு சின்ன காதல் வேற, ஹீரோவுக்கு அட்டகாசமான காதல் ஃபீலிங்ஸ் அந்த படத்தை பார்க்கும்போது நமக்கே வருது. அப்படி ஒரு ஹீரோயின் அந்த அளவுக்கு உசுரா நடிச்சிருக்காங்க. படத்துல ஹீரோவை நடிச்ச புதுமுகம் வந்து இதான் ஃபர்ஸ்ட் முதல் படம் அவருக்கு, அப்படியே தெரியல, ஆனா சிறப்பாக நடிச்சிருக்காரு. அந்த கேரக்டருக்கு, அந்த வில்லேஜ் சப்ஜெக்டுக்கு, அந்த நேட்டிவிட்டிக்கு ஏத்தாற் போல அவர் அவருடைய முகமும் அமைஞ்சிருக்கு, உடல்வாவும் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பெரிய ஹீரோலாம் இல்லை, பறந்து பறந்து அடிக்கிற மாதிரி எல்லாம் சண்டையெல்லாம் போடல. ஆனால் ரொம்ப இயல்பான சண்டை காட்சிகளும் ரொம்ப நடிப்புங்கிறது ரொம்ப இயல்பா நடிச்சிருக்காரு. உண்மையை ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் அந்த ஹீரோ. அதுக்கு அடுத்தது ஹீரோயின். அவங்க படபடன்னு பொண்ணு பார்க்குற சீன்ல வந்து பொறிஞ்சு தள்ளுவாங்க பாருங்க. நம்மளே கைதட்டலாம், அந்த கை நம்மளை மீறி கைதட்டிட்டோம் அந்த படத்தில், அந்த சீன்ல. அந்த அளவுக்கு சிறப்பாக நடிச்சிருக்காங்க அந்த பொண்ணு. அதுலேயே அந்த பொண்ணு தன்னுடைய காதலை சொல்ற இடமும் சரி, உனக்காக நான் இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருக்கேன், இதுக்கு மேல போக முடியாது அப்படின்னு மிரட்டுற சீன்லையும் சரி, ரொம்ப பிரமாதமா பின்னிருக்காங்க அந்த பொண்ணு. உண்மையை பாராட்டணும் அவங்கள. அதுக்கடுத்து அந்த படத்துல நடிச்ச அத்தனை பேருமே சிறப்பாக நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்க அப்பாவை நடிச்ச சூப்பர் குட் சுப்பிரமணி எப்போதுமே ஒரு நல்லதொரு குணச்சித்திர நடிகர். இந்த படத்துலயும் தன்னுடைய நடிப்பை கொட்டியிருக்காரு. அதுல அவங்க அம்மாவை நடிச்ச ஸ்ரீபிரியா அவங்களும் ஒரு சிறந்த அம்மா. எப்படித்தான் இந்த குடும்பத்தை தாங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அம்மா எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி ஒரு நடிச்சிருக்காங்க. வில்லனா நடிச்சவனும் ஒரு இன்னொரு பக்கம் ஒரு வில்லத்தனத்தை காட்டுறதுக்கு ஒன்று கத்தெல்லாம் வேணாம், இயல்பா என்ன நடிச்சாலே போதும். இயல்பா அவங்க தன்னுடைய வில்லத்தனத்தை காட்டுறதுக்கு ஒவ்வொருத்தர் முகத்திலையும் ஒரு ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருக்குள்ளேயும் ஒரு வில்லன் ஒளிஞ்சிருப்பான். அவனை மட்டும் லேசா வெளியில கொண்டு வந்தா போதும். அந்த வகையில் இந்த வில்லனும் சிறப்பாக நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. அவர் படத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது பாடல்களும் இசையும் பிரமாதம். நாட்டுப்புற பாடல்கள் மாதிரி கிராமத்துக்கு பாடல்கள், ஆனா ஒவ்வொரு பாட்டுமே காதுல ஈஸியா எளிதாக நுழைந்தது. பாடல் வரிகள் நமக்கு தெளிவா கேட்டுச்சு. அந்த வகையில் இது ஒரு வித்தியாசமான ஒரு படம் தான். ஆனா ரொம்ப அழகா எடுத்திருக்காங்க. படத்தை நேட்டிவிட்டியோட கரெக்டா எடுத்திருக்காங்க. அந்த மாடர்ன் சாமி என்ன செய்யும், அந்த மாடர்ன் சாமியை பழச்சிக்க கூடாது, அந்த மாடர்ன் சாமியினால உன் வீட்டுல ஏதோ ஒண்ணு தப்பு நடந்திருக்கு, நீ தப்பு நடந்தாலும் அது உனக்கு தண்டனையா நீ எடுத்துக்கணும், மாடர்ன் சாமி தான் கொடுத்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் மறைமுகமா சுத்தி ஒரு மத மாற்றம், மதத்தை திணிப்பதாக இல்லை, ஆனால் ஒரு மனிதன் தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு கடவுளை வைத்து பயமுறுத்துதல், இதுதான் எல்லா மதங்களும் செய்யுது. அதுதான் இந்த படத்துலையும் கொஞ்சம் அழுத்தமா சொல்லியிருக்காங்க. அதுல கடைசி சீன்ல எல்லாம் அந்த மாடர்ன் சாமி இறங்கி அவர் ஆடுவார், பேயாட்டம் ஆடுவார் ஹீரோ. பிரமாதமான பேயாட்டம், அப்படி ஒரு ஆட்டம், நமக்கே ஒரு துள்ளலா இருந்துச்சு அந்த காட்சி. அதோட அந்த இடத்துல போட்ட பின்னணி இசையும் மியூசிக்கும் பார்த்தீங்கன்னா பின்னி எடுத்துட்டாங்க அந்த டான்ஸுக்கு. அவ்வளவு அழகா பண்ணியிருக்காங்க. உண்மையா கடைசியில யாரையாவது சாகடிச்சிருக்கலாம், கொலை பண்ணியிருக்கலாம், ஜெயிலுக்கு போயிருக்கலாம், எதுவும் செய்யாமல் மாடசாமியே காப்பாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொலைக்கு இன்னொரு கொலை பரிகாரம் ஆகாது அப்படிங்கிறதையும் ஒரு நல்ல விஷயத்தையும் அழுத்தம் திருத்தம் அந்த படத்துல சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இந்த படம் நிச்சயமாக பாராட்டப்பட வேண்டிய, போற்றி புகழ வேண்டிய ஒரு திரைப்படம். நிச்சயமா அவசியம் தியேட்டர்ல நீங்க கண்டிப்பா அந்த படத்தை பார்க்கணும். நிச்சயமா உங்களுடைய நேரம் வீணாகாது. மாடன் கொடை விழா அப்படிங்கிறது குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். அவசியம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.